இன்றைய ஆராதனையிலே தேவனுடைய வார்த்தை மகிமை வேறே, கிருபை வேறே. இந்த மகிமையை கர்த்தர் ஒருவருக்கும் கொடுக்க மாட்டார். கிருபையை நமக்காக கொடுத்திருக்கிறார். மகிமையும் கிருபையும் ஒன்றாக நாம் குழப்பிக் கொள்ளக்கூடாது. இந்த மகிமை என்பது வேறே, கிருபை என்பது வேறே. அதைத்தான் நான் சொன்னேன். பிள்ளைகளை அங்கு ஆசிரியர்கள் கேட்கும் போது நீங்கள் எப்படி நன்றாக எழுதுகிறீர்கள், பயிற்சி எடுத்தேன் என்று சொல்ல. மகிமை யாருக்கு? கர்த்தருக்குரியது. நாங்கள் நன்றாக வேதாகமத்தில் உள்ளதை எழுதினோம், வேதாகமத்தை படித்தோம், ஜெபித்தோம். கர்த்தர் எங்களுக்கு நல்ல எழுத்த ஆற்றலை கொடுத்திருக்கிறார். யாரை மகிமைப்படுத்தணுமா சார்? கர்த்தரை மாத்திரமே மகிமைப்படுத்த வேண்டும். கெசி நல்லா படிக்கிற அவளை வேற லெவல் அப்படின்னு சொல்றாங்க. நீ இதற்கு காரணம் என்னன்னு கேட்டா என்ன சொல்லுவாங்க? இயேசு எனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்தார், இயேசு எனக்கு இந்த மனப்பாடத்தை கொடுத்தார், இயேசு நன்றாக எழுத கிருபை செய்தார், இயேசு எனக்கு நன்றாக விளையாட கிருபை செய்தார், இயேசு இந்த பரிசு பொருளை வாங்க கிருபை செய்தார். நாம் முயற்சிக்கலாம், ஆனால் நடப்பது கர்த்தருடைய வேலை. விதைக்கிறது நம்மளாக இருந்தால் விளைய செய்கிறவரோ கர்த்தர். வேதாகமத்தை நாம் வாசித்தால் அதன் பிரகாரம் நடக்க செய்கிறவர் கர்த்தர். அதுக்கு தான் வேதாகமத்தை வாசி, வேதாகமத்தை வாசி, தினமும் ஜெபம் பண்ணு. ஜெபம் எதுக்காக பண்ண போகிறோம்? கர்த்தரிடத்திலே பேசு, கர்த்தரிடத்திலே பேசு, கர்த்தரோடு பேசு. இந்த பூமியிலே நமக்கு வாழ்நாட்கள் குறைவான நாட்கள், ரொம்ப நாட்கள் எல்லாம் கிடையாது, குறைவான நாட்கள். மனுஷனுடைய ஆயுசு நாட்கள் குறுகின நாட்கள். ஆனால் அதை பார்த்தால் பெரிது போல தெரியும் நமக்கு. வாலிப வயசுல பார்த்தால், வாலிப நாட்கள் நாட்களிலே பார்த்தால் ஆயுசு நாட்கள் மிகவும் அதிகமாக காணப்படுகிறது போல இருக்கு. எல்லாம் மாயை, ஒரு மாயமான பிம்பம், ஒரு மாயமான பிம்பம். வேதம் சொல்லுகிறது மனுஷனுடைய ஆயுசு நாட்கள் எப்படி இருக்கிறது? புல்லின் பூவை போல இருக்கிறது. புல்லின் பூ காலையிலே மலர்ந்து மாலையிலே வாடி போய்விடும், அது போல இருக்கிறது. மனுஷனுடைய ஆயுசு நாட்கள் இன்றைக்கு என்னவென்றே தெரியாமல் இருக்கிறது. தெரிந்திருந்தால் இன்னைக்கு அவன யாரையுமே கையில பிடிக்க முடியாது. அதனால் தான் கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, மகிமை வேறே, கிருபை வேறே. இப்பொழுது நமக்கு கிருபை கொடுக்கப்பட்டிருக்கிறது, மகிமையும் நமக்கு உண்டு. இந்த பைபிளிலே நாம் பார்க்க போகிறோம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாவது அதிகாரம் வாசிங்க, எட்டாவது வார்த்தை வாசிங்க.
நான் கர்த்தர், இது என் நாமம், என் மகிமையை வேறொருவனுக்கும்
நான் கர்த்தர், இது என் நாமம், என் மகிமையை வேற ஒருவனுக்கும் என் துதியை விக்கிரகங்களுக்கும் கொடே.
என் துதியை விக்கிரகங்களுக்கும் கொடேன்.
கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் கர்த்தர். எந்த ஒரு கடவுளை சொல்றாங்களோ இல்லையா தெரியாது. நம்முடைய ஆண்டவர் சொல்லுகிறார், நான் ஒருவனே தேவன், என்னை தவிர உங்களுக்கு வேறு ஒரு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். இதை பார்த்தா எல்லாருக்கும் எப்படி இருக்கும் தெரியுமா? உலகத்தாருக்கு அது அப்படி அப்படியுமே கடவுள் சொல்லுவார். ஆமா, நம்ம கடவுள் அப்படிதான் சொல்லுவார். ஏனென்றால் இந்த உலகத்தை படைத்தவர் ஒருவர் தான். நம்முடைய ஆண்டவர் மாத்திரமே, ஒரே ஒரு ஆண்டவர் தான் நமக்கு கர்த்தர். அவர்தான் கடவுள். அவரை தவிர வேறு ஒரு கடவுள் கிடையாது. நமக்கு வேதம் சொல்லுகிறது, வானத்திலும் பூமியிலும் சர்வ உலகத்திலும். அதனால் நம்முடைய ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய மகிமையை வேற ஒருவனுக்கு நான் கொடேன். யாருக்கும் கொடுக்க மாட்டார். சிலர் வந்து தூதனை வணங்குறாங்க, சிலர் வந்து மாதாவை வணங்குறாங்க, சிலர் வந்து சிலுவையை வணங்குறாங்க, சிலர் வந்து தூதர்களுடைய பிரிவை சார்ந்தவர்களை மிகாயல் தூதனை வணங்குகிறார்கள். அடுத்தது போடுகிற ஆபரணங்கள், ஆபரணங்களை சில பேர் விக்கிரகங்களாக கொண்டுள்ளனர். அப்படி நாம் இராதபடிக்கு அதற்கு நாம் மகிமையை கொடுக்க கூடாது. சிலர் அழகை ரசிப்பார்கள், அவர்கள் அழகாக இருக்கிறார்கள் என்று அவர்களுக்கு ஒரு பெருமிதம், அதிகமாக படித்து விட்டோம் என்கிற ஒரு பெரு ஒரு பெருமிதம். இந்த மகிமையை அப்படி நாம் யாருக்கும் கொடாதபடிக்கு தேவனுக்கு மாத்திரமே செலுத்த வேண்டும். அதனால் தான் வேதம் சொல்லுகிறது, நான் கர்த்தர், நான் கடவுள், நான் ஒருவரே தேவன், என்னை தவிர வேறு ஒரு தேவர்கள் உங்களுக்கு உண்டாயிருக்க வேண்டாம். அப்படி என்றால் இந்த பூமியிலே அநேக தேவர்கள் உண்டு, நாம் அதையெல்லாம் வணங்கக்கூடாது. கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. சிலர் சொல்றாங்க, நாங்க வேடிக்கை தானே பார்க்கிறோம் அப்படி. வேடிக்கையும் பார்க்க கூடாது. கண் தெளிவாய் இருந்தால் தான் சரீரம் முழுவதும் தெளிவாயிருக்கும். எந்த ஒரு காரியத்திலும் நாம் வைராக்கியம் பாராட்ட வேண்டும். இப்பொழுது இஸ்ரவேலர்கள் செய்கிற காரியங்களை பார்த்தால் அநேகருக்கு பயங்கரமாக இருக்கிறது. ஹமாஸ் இஸ்ரவேல் பிரச்சனை. இஸ்ரவேல் சொல்லுகிறார்கள், ஹமாஸை நாங்கள் அழிக்காமல் விட மாட்டோம். இது உலகத்துக்கு வேணா தீவிரவாதமா தெரியலாம், ஆனால் கர்த்தர் யுத்தத்தை செய்து கொண்டிருக்கிறார். கர்த்தரே யுத்தத்தை செய்து கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய வேலையை புரிந்து கொள்வதற்கு யாராலையும் முடியாது. கர்த்தர் சொல்லுகிறார், நான் ஒருவனே தேவன், என்னை தவிர உங்களுக்கு வேறு ஒரு கடவுள்கள் உண்டாயிருக்க வேண்டாம். அப்படி சொல்லி சொல்றாரு, இது என் நாமம். கர்த்தர் என்பது அவருடைய நாமம். என் மகிமையை வேற ஒருவனுக்கு கொடேன். அப்ப நம்ம வேற ஏதாவது வணங்கலாமா? வணங்கக்கூடாது. பிதா, குமாரன், பரிசுத்தாவி இவர்கள் மூவரும் ஒருவராக இருக்கிறார்கள். இயேசுவை மாத்திரமே நாம் வணங்க வேண்டும். வேறு எந்த சொரூபத்தையாவது, எந்த விக்கிரகங்களையாவது, எந்த மனிதனையாவது, எந்த மிருகத்தையாவது, எந்த ஊரு பிராணிகளாவது நாம் வணங்கக்கூடாது. யாருக்கும் அந்த மகிமையை அவர் கொடுக்கவில்லை. பிதா இயேசுவுக்கு கொடுத்தார். இயேசுவும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறார். அதனால இந்த மகிமையை கர்த்தர் யாருக்கும் கொடுக்கவில்லை. மனுஷனும் அதை எடுத்துக்கொள்ள நினைக்க கூடாது. வாசி ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி எட்டு பதினொன்னு வாசி.
என் நிமித்தம் என் நிமித்தமே அப்படி செய்வேன்.
என் நிமித்தம் என் நிமித்தமே அப்படி செய்வேன்.
என் நாமத்தின் பரிசுத்தம்
என் நாமத்தின் பரிசுத்தம் எப்படி குலைக்கப்படலாம்?
எப்படி குலைக்கப்படலாம்? என் மகிமையை நான் வேறு ஒருவருக்கு
என் மகிமையை நான் வேறு ஒருவருக்கு கொடேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இதோ என் நிமித்தம் என் நிமித்தமே அப்படி செய்வேன். என் நாமத்தில் பரிசுத்தம் எப்படி குலைக்கப்படலாம்? என் மகிமையை நான் வேறு ஒருவனுக்கு கொடேன். இன்றைக்கெல்லாம் எப்படி சொல்றாங்க? எங்க பாஸ்டர் ஜெபம் பண்ணா கிளியரா, எங்க பாஸ்டர் கர்த்தருடைய நாமம் கிடையாது, கர்த்தரை சொல்லுகிறது. அடுத்தது குறிப்பிட்ட மாதிரி ஒரு பெயரை சொல்லி இவர் ஜெபம் பண்ணினார் எல்லா வியாதியும் சுகமாகும். அந்த மகிமை யாருக்கு போகுது? குறிப்பிட்ட நபருக்கு போகுது. அப்படி போகாதபடிக்கு கர்த்தருக்கு போக வேண்டும் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. வேதம் சொல்லுகிறது, என் மகிமையை நான் வேறு ஒருவனுக்கு கொடேன். இப்பொழுது நான் செய்தி கொடுத்துக் கொண்டிருக்கிறேன் என்றால், ஒருவர் சுகமாகிறார் என்றால், என்னுடைய செய்தியை கேட்டல்ல, என்னிடத்திலிருந்து வருகிற கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு, பரிசுத்த ஆவியானுடைய வார்த்தையை கேட்டு அவர் சுகமடைகிறார். அவர் சொல்லுகிறார், நான் செய்கிறேன், என்னுடைய வேலை வேலைக்காரன், நான் வேலைக்காரன், தேவனுக்கு ஊழியக்காரன், என்னால எந்த ஒரு காரியமும் நடக்காது. அதனால் தான் வேதம் சொல்லுகிறது, மாமிசமோ பலவீனம் உள்ளது. ஒருவன் வந்து சொல்லிட்டானா போதும், நீங்க நல்ல செய்தி கொடுக்கிறீங்க, உடனே மாமிசம் என்ன ஆகுது? பூரிப்பாய், மனசு சந்தோஷமாயிரு. மாமிசமோ பலவீனம் உள்ளது, ஆவியோ உற்சாகம் உள்ளது.
நாம் ஆவியிலே பகுத்து அறிகிற அறிவு வேண்டும். யோவான் ஸ்நானனை போல ஆவிகளை பகுத்து அறிகிற அறிவு வேண்டும். இயேசு போகிறார். அப்பொழுது சொல்லுகிறார், இதோ பாவத்தை தீர்க்க வந்த ஆட்டுக்குட்டியாய் போகிறது என்று. இந்த ஆவிகளை பகுத்து அறிகிற அறிவு நமக்கு வேண்டும். அதனால் தான் கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, என் மகிமையை நான் வேற ஒருவருக்கும் கொடேன். இந்த மகிமையை கர்த்தர் யாருக்கும் கொடுக்க மாட்டார். நாம் கர்த்தரை மாத்திரமே மகிமைப்படுத்த வேண்டும். எப்பொழுதும் கர்த்தரை மாத்திரமே மகிமைப்படுத்தி பழகிக் கொள்ள வேண்டும். யாத்திராகமம் புஸ்தகம் முப்பத்தி மூணு இருபத்தி ஒன்னு வாசி.
பின்னும் கர்த்தர்,
பின்னும் கர்த்தர், இதோ
இதோ என் அண்டையில் ஒரு இடம் உண்டு,
என் அண்டையில் ஒரு இடம் உண்டு,
நீ அங்கே கன்மலையில் நில்லு,
நீ அங்கே கன்மலையின் மேல் நில்லு. இந்த மகிமையை நாம் காண வேண்டுமானால் நமக்கு ஒரு இடம் உண்டு. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. மோசே கேட்கிறான் கர்த்தரை காண வேண்டும் என்று. அப்பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், பின்னும் கர்த்தர், இதோ என் அண்டையிலே ஒரு இடம் உண்டு, நீ அங்கே கன்மலையில் நில்லு. அப்படி என்றால் கர்த்தருடைய மகிமையை காண வேண்டுமானால் ஒரு இடம் உண்டு, நமக்கும் ஒரு இடம் உண்டு. அதிகாலையிலே கர்த்தரை தேடுகிறவன் கண்டடைவான். அதிகாலையிலே அவருடைய மகிமை ஒவ்வொரு நாளும் புதிதாயிருக்கும். அவருடைய கிருபை புதிதாயிருக்கும். ஆசரிப்பு கூடாரத்தின் மேலே சகினா மகிமை இறங்கிக் கொண்டே இருந்தது. அதிகாலையிலே தேடும் போதுதான் கர்த்தரை நாம் கண்டடைய முடியும். அதிகாலையிலே ஜெபிக்கிற பழக்கம் நமக்கு இருக்க வேண்டும். அதிகாலையிலே வேதத்தை வாசிக்கிற பழக்கம் நமக்கு இருக்க வேண்டும். அதிகாலையிலே தேவனை தேடுகிற அறிவு நமக்கு இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் இந்த மகிமையை காண முடியும். ஒவ்வொரு நாளும் இயேசு ஊழியம் செய்து கொண்டு அதிகாலை வேளையிலே தேவன் ஜெபிக்க சென்று விடுவார். பின்னும் கர்த்தர், இதோ என் அண்டையிலே ஒரு இடம் உண்டு, நீ அங்கே கன்மலையிலே நில்லு. இருபத்தி இரண்டு வாசிங்க.
என் மகிமை கடந்து போகும்போது,
என் மகிமை கடந்து போகும்போது நான் உன்னை அந்த கன்மலையின் வெடிப்பிலே வைத்து நான் கடந்து போகும் மட்டும்
நான் உன்னை அந்த கன்மலையின் வெடிப்பிலே வைத்து, நான் கடந்து போகும் மட்டும் என் கரத்தினால் உன்னை மூடுவேன்.
என் கரத்தினால் உன்னை மூடுவேன். கர்த்தருடைய மகிமையை யாராலையும் பார்க்க முடியாது.
சகினா மகிமை இறங்கும் போது ஆசரிப்பு கூடார வாசலிலே இறங்கும். அப்பொழுது யாரும் உள்ளே போக முடியாது. அப்படி என்றால் இந்த சரீரமாகிய ஆலயத்திலே கர்த்தருடைய மகிமை இறங்கும் போது பிசாசு உள்ள போவானா? போக முடியாது. கெட்ட வார்த்தைகள் உள்ளே போகுமா? போக முடியாது. கெட்ட நினைவுகள் உள்ளே போகுமா? போக முடியாது. எப்பெல்லாம் இந்த மகிமை நீங்குகிறதோ அப்பெல்லாம் தான் அந்த நினைவுகள் நமக்குள்ளே வருகிறது. இங்கு சொல்லப்படுகிறது, என் மகிமை கடந்து போகும்போது நான் உன்னை அந்த கன்மலையின் வெடிப்பிலே வைத்து நான் கடந்து போவேன், மற்றும் என் கரத்தினாலே உன்னை மூடுவேன். அந்த மகிமையை யாராலையும் பார்க்க முடியாது. அவ்வளவு பெரிய மகிமை, அவ்வளவு வெளிச்சமான மகிமை, தேவனுடைய மகிமை. இந்த மகிமையை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் கன்மலையின் மேல் வந்து நில்லு. அவருடைய கரத்தினாலே மூடுகிறார். நாம் பார்த்தா செத்து போயிடுவோம். அவரை பார்த்தா செத்து போயிடுவோம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஒருவரும் தேவனை கண்ட ஒருவரும் உயிரோடு இருக்கக்கூடாது. கர்த்தருடைய திட்டம். யாரும் பார்க்க முடியாது. பார்த்தாவே கருகி செத்து போயிடுவோம். அதனாலதான் சகரியா சொல்லுகிறார், நாங்கள் தேவனை கண்டோம், நாங்கள் செத்து போயிடுவோம் என்று. ஆனால் தேவன் அதற்காக அவர்களுக்கு அவர் தரிசனத்தை காட்டவில்லை. அப்படியாக நமக்கு வேதம் சொல்லுகிறது, என் மகிமை கடந்து போகும் போது நான் உன்னை அந்த கன்மலையின் வெடிப்பிலே வைத்து நான் கடந்து போகும் மட்டும் என் கரத்தினாலே அதை நான் மூடுவேன் என்று. அப்படியாக இந்த மகிமையை வேற ஒருவருக்கும் தேவன் கொடுப்பது இல்லை. இந்த மகிமை கர்த்தரிடத்திலே மாத்திரமே இருக்கும். மனுஷனுக்கும் கொடுக்கவில்லை, மிருகங்களுக்கும் கொடுக்கவில்லை, வானத்துக்கும் கொடுக்கவில்லை, பூமிக்கும் கொடுக்கவில்லை. யாருக்கும் மகிமையை கர்த்தர் கொடுக்கவில்லை. இந்த மகிமை என்பது கர்த்தரிடத்திலே மாத்திரமே இருக்கும். அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் வாசிங்க, இருபத்தி மூணாவது வார்த்தை வாசிங்க.
அவன் தேவனுக்கு மகிமையை செலுத்தி
அவன் தேவனுக்கு மகிமையை செலுத்தாதபடியினாலே உடனே கர்த்தருடைய தூதன் அவனை அடித்தான்.
உடனே கர்த்தருடைய தூதன் அவனை அடித்தான். அவன் புழு புழுத்து இறந்தான்.
அவன் புழு புழுத்து இறந்தான். அந்த இருபத்தி ஒன்னு வாசிங்க.
குறித்த நாளிலே
குறித்த நாளிலே ஏரோது ராஜ வஸ்திரம் தரித்துக் கொண்டு சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்து அவர்களுக்கு பிரசங்கம் பண்ணினான்.
ஏரோது ராஜவஸ்திரம் சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்து அவர்களுக்கு பிரசங்கம் பண்ணினான்.
கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, குறித்த நாளிலே, ஒரு குறிப்பிட்ட நாளிலே ஏரோது ராஜ வஸ்திரம் தரித்துக் கொண்டு அவன் தேசத்தை ஆண்டு கொண்டிருக்கிறான். இஸ்ரவேல் இஸ்ரவேலை ஆண்டு கொண்டிருக்கிறான். அவன் ஏரோது ராஜ வஸ்திரம் தரித்துக் கொண்டு சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்து அவர்களுக்கு பிரசங்கம் பண்ணினான். ஜனங்களுக்கு பிரசங்கம் பண்ணி. இன்னைக்கு எப்படி நம்முடைய பிரதமர் சொன்னார், நான் கடவுளினுடைய மகன், நான் கடவுளினுடைய மகன். இங்கே வேதம் சொல்லுகிறது, குறித்த நாளிலே ஏரோது ராஜவஸ்திரம் தரித்துக் கொண்டு சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்து அவர்களுக்கு பிரசங்கம் பண்ணினான். பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறார். கர்த்தர் மகிமையை யாருக்கும் கொடுக்க மாட்டார். அவன் சொல்லுகிறான், கீழே சொல்லுகிறான், வாசிங்க.
அவன் தேவனுக்கு மகிமையை செலுத்தாதபடியினால்
அவன் தேவனுக்கு மகிமையை செலுத்தாதபடியினாலே உடனே கர்த்தருடைய தூதன் அவனை அடித்தான்.
உடனே கர்த்தருடைய தூதன் அவனை அடித்தான். அவன் புழு புழுத்து இறந்தான்.
அவன் புழு புழுத்து செத்தான். இது கிருபையின் காலமா இருக்கும்படி கர்த்தர் சிலதெல்லாம் விட்டுட்டு இருக்கிறார். இன்னைக்கு சொல்றாங்க, நான் ஜெபம் பண்ணலினா நீ விடுதலை அடைஞ்சிருக்கவே மாட்டாய். நான் ஜெபம் பண்ணல அப்படின்னா உனக்கு வியாதியே சுகமாயிருக்காது. இது கர்த்தருடைய மகிமை. நாம் ஜெபிக்கிறோம், சுகத்தை தருகிறது யாரு? கர்த்தர். அது நம்முடைய நினைவில் இருக்க வேண்டும். கர்த்தருடைய மகிமைதான் சுகமாக்குது. யாரு வேண்டுமானால் ஜெபமானோம் ஜெபத்தை பண்ணலாம். கர்த்தர் ஒரு குப்பையிலிருந்து எளியவனை தூக்கி அவனை பெரியவனாக்கி அவனை அநேக ஜெபங்களினாலே நடத்த அவர் வல்லவராயிருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் கிறிஸ்தவர்களை கொன்று குவித்துக் கொண்டு வந்தான். அவனை கொண்டு ரட்சிப்பை கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் தீர்மானம் வைத்தார். ரட்சிப்பை கொடுத்தார். இன்றைக்கு இருக்கிற நிலைமை எப்படி இருக்கிறது? கிறிஸ்தவர்களின் நிலைமை. நாம் ஜெபிக்கிறோம், கர்த்தர் சுகத்தை தருகிறார். அதை நாம் எடுத்துக்கொண்டால் அந்த மகிமையை இதே மாதிரிதான் அடித்து புழு புழுத்தான் சாக முடியும். அதனாலே கர்த்தருடைய மகிமையை யாரும் எடுத்துக்கொள்ள முடியாது. அப்படி என்றால் இந்த கிருபை யாருக்கு? வாசிங்க, ரெண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது வார்த்தை வாசிங்க.
நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து
நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து பிரசன்னமானதினாலே அந்த கிருபை இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டது.
பிரசன்னமானதினாலே அந்த கிருபை இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டது. இவர் மரணத்தை
இவர் மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாயம் அழியாமையையும் சுவிசேஷத்தினாலே வெளியரங்கமாக்கினார்.
ஜீவனையும் அழியாமையையும் விசேஷத்தினாலே வெளியரங்கமாக்கினார்.
நமக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் கிருபையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து பிரசன்னமானதினாலே அந்த கிருபை இப்பொழுது வெளிப்பட்டது. இயேசு மனுஷனாக இந்த பூமியிலே வந்ததினாலே கிருபை வெளிப்பட்டது. இந்த கிருபை இருக்கிறதுனாலே இன்னும் நாம் உயிரோடு இருக்கிறோம். பாவம் செய்யறதுனால இன்னும் உயிரோடு இருக்கிறோம். பழைய ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னா ஒருத்தனை கொலை செஞ்சா என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அவனையும் கொலை செஞ்சிருவாங்க. கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், இப்படி இருந்தது. கர்த்தருடைய சட்டங்கள் பயங்கரமாக இருந்தது. இது கிருபையின் காலம். பாவம் செய்கிற ஆத்துமா சாகும், ஆனால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவினால் அது பிழைக்கும். இன்னைக்கு நம்ம ஆசாரியன் இடத்துல போய் ஒரு புறா குஞ்சை கொடுக்க தேவையில்லை, காளையை அறுக்க சொல்ல தேவையில்லை, ஆட்டுக்குட்டியை அறுக்க சொல்ல தேவையில்லை, ஆசாரியனை போய் சந்திக்க தேவையில்லை. இருக்கிற இடத்திலே முழங்கால் படியிட்டு இயேசுனுடைய ரத்தத்தினாலே இயேசுவே என்னை கழுவும், என் பாவத்தை கழுவும் என்று சொன்னால் இயேசு நம்முடைய பாவத்தை கழுவ அவர் வல்லவராய் இருக்கிறார். நம்மளை பரிசுத்தமாக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். நம்முடைய சரீரத்தை புனிதமாக்க வல்லவராய் இருக்கிறார். அதனால் தான் வேதம் சொல்லுகிறது, நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து பிரசன்னமானதினாலே அந்த கிருபை இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டது. இவர் மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையும் சுவிசேஷத்தினாலே வெளியரங்கமாக்கினார். மரணத்தை ஜெயித்தார், மரணத்தையும் ஜெயித்தார். மீண்டுமாக நித்திய வாழ்க்கைக்குள்ளாக நம்மை கூட்டிக் கொண்டு போக போகிறார். வாசிங்க ரெண்டு தீமோத்தேயு ஒன்னு பதினொன்னு வாசிங்க.
அதற்கு நான்
அதற்கு நான் பிரசங்கியாகவும் அப்போஸ்தலனாகவும் புறஜாதியாருக்கு போதகனுமாய் நியமிக்கப்பட்டேன்.
பிரசங்கியாகவும் அப்போஸ்தலனாகவும் புறஜாதியாருக்கு போதகனாகவும் நியமிக்கப்பட்டேன்.
இந்த கிருபையின் நிமித்தமாக. முதல்ல ஆசாரினா ஆரோனை போல அழைக்கப்பட்டால் ஒழிய இந்த கனமான ஊழியத்தை கர்த்தரே அழைப்பார். ஆசாரிய ஊழியம் என்றால் அது பரம்பரையாக வரும். இல்லை என்றால் கர்த்தர் ஒரு கோத்திரத்தை தேர்ந்தெடுப்பார். அந்த கோத்திரத்தில் மாத்திரமே ஆசாரியர்கள் உண்டு. இப்பொழுது கிருபை வெளிப்பட்டதினாலே, இப்பொழுது கிருபை வெளிப்பட்டதினாலே நம்முடைய இரட்சகராய் இயேசு கிறிஸ்து பிரசன்னமானதினால் அந்த கிருபை இப்பொழுது வெளிப்பட்டது. இவர் மரணத்தை பரிகரித்தார், ஜீவனையும் அழியாமையும் சுவிசேஷத்தினாலே வெளியரங்கமாக்கினார். அதற்கு நான் பிரசங்கியாகவும் அப்போஸ்தலனாகவும் புறஜாதியாருக்கு போதகனுமாகவும் நம்மளை நியமனம் செய்திருக்கிறார். அதுதான் கிருபை. இந்த கிருபையிலே ஜெபிக்கிற போது நான் தான் என்று அகபாவம் கொண்டு மகிமையை நாம் கொண்டோமானால் கர்த்தர் நம்மை அடித்து புழு புடித்து செத்து போய்விடுவோம். அதனால் தான் கிருபை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் கடைசியாக நாம் வாசிக்க போகிறோம் ஒன்னு தீமோத்தேயு ஒன்னு பதினாலு.
நம்முடைய கர்த்தரின் கிருபை
நம்முடைய கர்த்தரின் கிருபை கிறிஸ்து இயேசுவின் மேலுள்ள விசுவாசத்தோடும் அன்போடும் கூட என்னிடத்தில் பரிபூரணமாய் பெருகிற்று.
கிறிஸ்து இயேசுவின் மேலுள்ள விசுவாசத்தோடும் அன்போடும் கூட என்னிடத்தில் பரிபூரணமாய் பெருகிற்று.
யாரெல்லாம் இயேசுவின் மேல் அன்பு வைக்கிறோமோ, யாரெல்லாம் இயேசுவை நேசிக்கிறோமோ, யாரெல்லாம் இயேசுவினிடத்திலே வருகிறோமோ, யாரெல்லாம் உண்மையும் உத்தமமாய் இந்த இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறோமோ, இந்த வேத வசனத்தின்படி நடக்கிறோமோ, அவங்களுக்கெல்லாம் வேத வசனம் சொல்லுகிறது, நம்முடைய கர்த்தரின் கிருபை கிறிஸ்து இயேசுவின் மேலுள்ள விசுவாசத்தோடும் அன்போடும் கூட பரிபூரணமாய் நம்மிடத்திலே பெருகும். நாம் கண்களை மூடி நாம் செபிக்கலாம். கிருபையுள்ள நல்ல ஆண்டவரே, உம்முடைய மகிமையை நீர் வேற ஒருவனுக்கு கொடேன் என்று சொன்ன உம்முடைய வெளிப்படுத்தப்பட்ட இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. நாங்கள் எந்த ஒரு மகிமைக்கு, நாங்கள் எந்த ஒரு பொருளுக்கும், எந்த ஒரு வேறு ஒரு ஜென்மங்களுக்கும் அப்பா மகிமையை செலுத்தாதபடிக்கு என் தேவனுக்கு மாத்திரமே மகிமையை செலுத்தும்படியாக இரண்டு கரங்களை எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆண்டவரே, நீர் ஒருவரே மகிமைப்படுவீராக. உம்முடைய மகிமை எப்பொழுதும் எங்களை மூடி காணப்படட்டும். உம்முடைய சகினா மகிமை அன்று ஆசரிப்பு கூடாரத்தை மூடினது பார்க்கிறோம். அன்று ஆசரிப்பு கூடாரத்தினுடைய வாசலை மூடினதை நாங்கள் பார்க்கிறோம் ஐயா. அதே போல இன்றைக்கும் எங்களுடைய சரீரமாகிய இந்த கூடாரத்தினுடைய வாசலை உம்முடைய சகினா மகிமை எப்பொழுதும் மூடி காணப்படட்டும் ஐயா. உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். உம்முடைய கிருபை எங்களுடைய கரத்தை பிடித்து வழி நடத்தட்டும். நாங்கள் உம்முடைய கரத்தை பிடித்தால் விட்டு விடுவோம் ஐயா. நீர் எங்களுடைய கரத்தை பிடித்து சத்தியத்துக்குள்ளே வழி நடத்தும் ஐயா.
படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானம், புத்தி, அறிவை தருவீராக. குடும்ப ஸ்திரீகளுக்கு நல்ல ஞானத்தையும் புத்தியையும் தருவீராக. குடும்ப தலைவர்களுக்கு நல்ல அன்பை தருவீராக. நீர் அன்பாக இருக்கிற தெய்வமாய் இருக்கிறபடினால் அப்பா ஸ்தோத்திரம். நீர் கிறிஸ்து சபைக்கு தலையாய் இருக்கிறதை போல குடும்பத்துக்கு புருஷன் தலையாய் இருக்கிறான் என்று சொன்ன உம்முடைய வார்த்தையின் பிரகாரமாக நீர் ஆசீர்வதிப்பீராக. வந்த ஒவ்வொரு விசுவாச பிள்ளைகளை உம்முடைய கரம் தொடுத்தமையா, உம்முடைய தழும்புகளினாலே ஆன கரம் தொடுத்த தகப்பனே, விசேஷித்த உம்முடைய கிருபையினாலே சூழ்ந்து கொள்ளுங்கள். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.